வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் திகதி பாராளுமன்றத்திலிருந்து சில விடயங்களை ஒரு வீடியோவாக போடலாம் என்று யோசித்தேன். ஆகவே உங்களுக்கு தெரியாத ஒரு சில விடயங்கள், தமிழரசு கட்சியில் உங்களுக்கு தெரியாத ஒரு விடயங்கள், இந்த ஆர்டிக்கிளை நீங்கள் பார்த்திருப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆகவே நேரடியாக வருகிறேன். இது வந்து எங்களுடைய டெய்லி மிரர் ஒன்லைன் பத்திரிகையிலே வந்த ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று. அதாவது வந்து எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பாக டெய்லி மிரர் பத்திரிகையிலே வந்திருக்கின்ற ஆர்டிக்கல் ஒன்று. இது யார் தொடர்பான என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இது எங்களுடைய இலங்கையினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி தொடர்பானது. இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. அண்மை தினங்களை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். எங்களுடைய பாராள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒன்று ரெண்டு வீடியோக்களை போட்டிருப்பார். அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை எம்பி ஆக்கியது, இல்லை இல்லை வைத்தியராக்கியது யார், அந்த வழக்கை வென்று வாதிட்டு கொடுத்தது யார், அவ்வாறு நல்ல வேலைகள் எல்லாத்தையும் நான் செய்திருக்கிறேன், நான் நல்லவன் என்ற அடிப்படையில் ஒரு வீடியோக்களை போட்டிருப்பார். ஆனால் என் தொடர்பான வழக்கு அல்லாவிட்டாலும் அவர் எறிந்த கல் ஒரு எங்கேயோ எறிந்த கல், சில நேரம் நடக்கிறது வழமையாக, நாங்களுக்கு மாங்காய்க்கு எறியும் போது அது விழுந்து போய் பக்கத்து ஓட்டில் விழுகிறது. எறிந்த கல் எங்கேயோ போயிருக்கிறது, ஆனால் வேறொரு மாங்காய்க்கு எறிந்தது. ஆனால் நான் கீழே விழுந்து விழுந்து அதை பழமாக்கி அது இப்போது முளைத்து வரமா மரமாகினா பிறகு இப்போது சொல்லுகிறார்கள், நாங்கள் தான் அந்த மாங்காயை இருந்து விழுத்தினோம் என்று. பரவாயில்லை, அந்த கிரெடிட் அவரை வைத்துக் கொள்ளும். ஆனால் அது உதவிதான், வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். சரி, விடயத்துக்கு வருவோம். அதை இப்போ இந்த எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கிறார்கள். அந்த நிலைமைக்கு எங்களுடைய சுமந்திரனுடைய தரப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், நான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொடர்பான ஒரு சில கருத்துக்களை அண்மைய தினங்களில் எங்களுடைய வோக்கர் டேக்கர் இலங்கைக்கு வந்து போனதன் பிறகு காத்திரமாக தெரிவித்தார். அதாவது வந்து இவர் மிகப்பெரிய துரோகி என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார் எங்களுடைய ஸ்ரீதரனை. ஸோ அந்த விடயம் வந்து எங்களுடைய சுமந்திரன் தரப்பை வந்து மிகவும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. சுமந்திரன் ஐயாவினுடைய தரப்பை நான் அவ்வாறு பேசிய விடயங்கள், அவ்வாறு உண்மையை சொன்ன விடயங்கள் சந்தோஷப்படுத்தி இருக்கிறது. ஆகவே அவர் அந்த வீடியோவை போட்டுக்கொண்டதுக்குரிய காரணம், அர்ச்சுனாவுக்கு நாங்கள் சப்போர்ட் மாதிரியான ஒன்றை கொடுப்போம் என்றால் மக்கள் அர்ச்சுனாவினுடைய சப்போர்ட்ல இருக்கிறார்கள், தங்களுக்கும் சாதுவாக சப்போர்ட் தருவார்கள், சுமந்திர ஸ்ரீதரனுக்கு அடிவிழும் என்பது. என்னென்றால் இப்போ இதில் இது தொடர்பாக டிபிஎஸ் ஜெயராஜ் எனப்படுபவர்கள் இந்த டெய்லி மிரர் ஆன்லைன் பத்திரிகையில் எழுதின ஒரு இந்த தமிழாக்கம் ஒன்றை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். அந்த அந்த இங்கிலீஷ் ஆங்கில இதனுடைய தமிழாக்கத்தை நான் உங்களுக்கு பார்த்துக்கிறேன். அது அவர் எப்படி ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால், ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி court supreme court judge Gamini Amarasekara அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு ஜட்ஜாக இருக்கும்போது உள்ளுக்குள்ளே இருந்து வருகின்ற பிரச்சனைகளை விட, அதாவது வந்து அது வெளியில இருந்து வருகின்ற ப்ரெஷரை விட, ஒரு ஜட்ஜாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் ஜட்ஜ்மாருக்கு வந்து பயங்கர ப்ரெஷர் வரும் வெளியில இருந்து, அந்த வழக்கை இப்படி எழுது, இந்த வழக்கை அப்படி எழுது, இப்படி எழுது. வெளியில இருந்து வருகின்ற ப்ரெஷர்களை அவர்களால் எப்படியாவது தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் வித்தின் சிஸ்டம், அவர் எங்கள் ஜட்ஜ்மாருக்குள்ள அந்த ஜட்ஜ் அந்த சிஸ்டத்துக்குள்ள இருந்து வருகின்ற ப்ரெஷர்களை தாங்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்று நீதிமன்றத்தில் நீதி நீதித்துறையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்று சொல்லி supreme court judge Gamini Amarasekara அவர்கள் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் எங்களுடைய தமிழரசு கட்சியையும் ஒரு சின்ன ஒரு வீடியோவாக சொல்கிறேன். தமிழரசு கட்சி இப்போது வெளியில இருந்து வார ப்ரெஷர்களை தாங்கிக் கொண்டான். இப்போது ஏழு பாராளுமன்ற உறுப்பினர், அதை விட ஒரு தேசிய பட்டியல் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் தமிழரசு கட்சிக்கு இருக்கிற. ஒரு காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருபத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த காலம் இருந்தது. இப்போது எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் தமிழரசு கட்சிக்கு இருக்கிறார்கள். அந்த நிலைமை தான் இப்போது இருக்கிறது. ஏழு ஒன்று எட்டு. அதே நம்ம என்பிபியை பார்த்தீங்கன்னா என்றால் அங்கேயும் ஏழு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கிலிருந்து வடக்கு கிழக்கிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவை சந்திரசேகரோட எட்டு. இப்போ நான் இருக்கிறபடியே நான் போனால் ஒன்பது. இந்த கணக்குகள் சரியோ தெரியவில்லை, நான் ஒரு திருப்பி படிக்கணும். ஆனால் இந்த இதில் எழுதியிருக்கிறதை வாசிக்கிறேன். இப்படித்தான் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் சொல்றாங்க என்றால், இப்போ உதாரணத்துக்கு அண்மைய தினங்கள் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி வந்து மாகாண சபை தேர்தலில் சுமந்திரனும் அதே நேரம் வந்து எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களும் மாகாண சபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் சுமந்திரனும் பாராளுமன்றத்துக்கு வந்தவர், ஸ்ரீதரனும் பாராளுமன்றத்துக்கு வந்தவர். சுமந்திரன் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு செய்த அந்த டீல்கள் காரணமாக மக்கள் தெளிவாக பழைய வெள்ளை வேட்டிகளை திரத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா போன்ற புரட்சி செய்கின்றவர்கள் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டிய நிலைமை ஒன்றை இந்த சுமந்திரன் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். புது அரசியல் தலைமை ஒன்னுடைய தேவை ஒன்றை இந்த சுமந்திரன் அவர்கள் தான் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை யாராலுமே மாற்றி மறக்க முடியாது. அந்த அதுக்கு மாற்று கருத்து தெரிவிக்கிறதுக்கு யாராலுமே முடியாது. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ நீங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்பூசல்கள் உங்களுக்கு தெரியும். திருகோணமலையில் இந்த தமிழரசு கட்சியினுடைய பிரச்சனை நடந்தது. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடுத்த தலைவரை தீர்மானிக்கின்ற வாக்கெடுப்பு நடந்தது. அதிலே மொத்தம் முன்னூற்றி நான் நினைக்கிறேன் முன்னூற்றி முப்பத்தி வெயிட் முன்னூற்றி ஓகே நம்பர் இதில் இருந்தது காணவில்லை. முன்னூற்றி முப்பத்தி சொச்சங்களில் நாற்பத்தி சொச்ச வாக்குகளால் ஸ்ரீதரன் அவர்கள் நூற்றி எழுபது ஸ்ரீதரனுக்கு நூற்றி முப்பது எங்களுடைய சுமந்திரனுக்கு நாற்பது சொச்ச வாக்குகளால் தலைவர் பதவிக்கு வந்து ஸ்ரீதரன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு அங்கே இருக்கிற இன்னொரு ப இன்னொரு மத்திய சபை உறுப்பினர் ஒருவர் திருகோணமலை நீதிமன்றத்தில் போய் ஒரு இடை உத்தரவு ஒன்றை பெற்றுக்கொண்டார். எப்படி என்றால், அந்த செயற்குழுவில் அன்றைக்கு நிற்க வேண்டிய மத்திய குழுவோ செயற்குழு மத்திய குழுவில் நிற்க வேண்டிய மொத்த பா மொத்த மெம்பர்ஸை விட அன்றைய தினம் கூட நின்றதால அந்த ஓட்டிங் வந்து பிழை என்பதை அறிவிக்குமாறு தற்காலிக தடை ஒன்றையும் வேண்டியிருந்தவர்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதன் பிறகுதான் எங்களுடைய மத்திய குழு முடக்கப்பட்டு செயற்குழு முடக்கப்பட்டு, அவருடைய குழுக்கள் என்னென்னு தெரியாது, முடக்கப்பட்டு இப்போது சுமந்திரன், சாணக்கியன், சி வி கே சிவஞானம், இடைக்கால தலைவர் சி வி கே சிவஞானம் போன்றவர்கள் வந்து இந்த தமிழரசு கட்சியை அடக்கி வைத்திருக்கின்ற அல்லது வந்து தமிழரசு கட்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய உறுப்பினர்களில் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு என்று சொல்லி ஆதரவாக இருப்பவர் ஒரே ஒருவர் தான் பாராளுமன்றத்தில். அவர் நடுநிலையாக இருக்கிறவர் ரெண்டு பேர், நாலு பேர் மிகவும் எதிராக இருக்கிறார். சிவஞானம் ஸ்ரீதரன் வர முடியாது தலைவராக என்று மிகவும் எதிராக இருக்கிறார். ஆகவே இங்கே தலைமைக்குள்ளே ஒரு போட்டி இருக்கிறது. அந்த போட்டி தான் இப்போது தமிழ் மக்களுடைய ஒரு கடைசி நம்பிக்கையாக இருந்த ஒரு ஒரு தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மக்களுடைய இலங்கையினுடைய மூன்றாவது பெரிய தமிழ் இதை இப்போ முஸ்லீம்களுடைய கட்சிகள் கூட மூன்றாவது இட பெரும்பான்மைக்கு வரவில்லை. நாங்கள் தான் அந்த மூன்றாவது பெரும்பான்மைக்கு வந்திருந்தோம். அந்த கட்சியையும் வந்து உடைக்கின்றதுக்கு சுமந்திரன் அவர்களுடையதும் எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த உட்கட்சி பூசல் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. அதை நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை தவிர்த்து எங்களுடைய இந்த தேர்தலில், அதாவது வந்து ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி யாருக்கு சப்போர்ட் பண்ண போகின்ற என்ற ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டு. ஏனென்றால் அங்கே எங்களுடைய நான் நினைக்கிற பேர் மட்டக்களப்பை சேர்ந்த ஒருவர் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுகின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள் அவருக்கு ஆதரவளித்து ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் வாக்குகள் விழுந்தது. அதே நேரம் மற்ற இடங்கள் எல்லாமே சஜபேக்கு, அதாவது சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து எங்களுடைய தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவித்தது. முக்கியமாக யார் ஆதரவு தெரிவித்ததுன்னு சொன்னால் சுமந்திரன் போன்றார்கள் ஆதரவு தெரிவித்ததாக என்ன ஞாபகம், மாவை சேனாதிராஜாக்கள் ஆதரவு தெரிவித்து தெரிவித்ததாக ஞாபகம். அதன் போது என்ன நடந்ததுன்னு சொன்னால் அதன் காரணமாக வடக்கு கிழக்கில் சஜித் பிரேமதாசா வென்றால் கூட மற்ற இடங்களில் வந்து முக்கியமாக தெற்கில் வந்து என்பிபி வெல்லக்கூடிய சாத்திய ஊர் ஒன்று வந்தது. அங்கே ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்குரிய உட்கட்சி பூசல் காரணமாக தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரெண்டு மூன்றாக உடைந்தது. பொது வேட்பாளருக்கு போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே நேரம் என்பிபிக்கு போனது ஞாபகம் இருக்கும். அதே நேரம் சஜபி சஜித் பிரேமதாசவுக்கு போனது ஞாபகம் இருக்கும்.
அதை நீங்கள் அது அதை தவிர அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சியிலே எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து எம்பியாக இருக்கிறார். பத்து, பதினஞ்சு, இருபது, இப்போ இருபத்தி நான்குலையும் எம்பியாக வந்திருக்கிறார். ஆனால் எங்களுடைய சாணக்கியன் அவர்கள் இப்போ உதாரணத்துக்கு தமிழரசு கட்சியினுடைய இடத்தை பிடித்து வைத்திருக்கின்ற சாணக்கியன் அவர்கள் இப்போது இரண்டாவது தடவை தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு ஒரு கிழக்கு மாகாணத்தினுடைய வரவேற்கக்கூடிய கிழக்கு மாகாண மக்கள் நம்புகின்ற, அதான் எனக்கு விளங்கவில்லை என்றால் கிழக்கு மாகாண மக்கள் ஏன் அவ்வாறான முடிவுகளை எடுக்கிறார்கள் எனக்கு விளங்கவில்லை. தேசியம் கதைப்பதற்கு முன்னம் யார் அந்த தேசியத்தை கதைக்கிறார்கள் என்று விளங்கி இருக்கணும். சாணக்கியன் ஏற்கனவே இந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது, இந்த அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டுகளில் பிள்ளையான் போன்றவர்களால் தான் கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்ட சாணக்கியன் தமிழ் தேசியம் பேசுகின்ற அளவுக்கு கிழக்கு மாகாண மக்கள் முட்டாள்களாக ஒரு வாக்குகளை போட்டிருக்கிறார்களா அல்லது எந்த ஆப்ஷனுமே இல்லாமல் போட்டிருக்கிறார்களா என்றதுதான் பிரச்சனை. இப்போ சாணக்கியன் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை வைத்திருக்கின்ற அதே நேரங்களில் வடக்கு மாகாணங்களில் சுமந்திரனால் அதை வைத்திருக்க முடியாத நிலைமை ஒன்று வந்திருக்கிறது. ஆனால் சத்தியலிங்கம் அவர்கள் ஐயாயிரம் வாக்களுடன் தேசிய பட்டியலிலே இப்போது சுமந்திரனுடைய எடுபடியாக வந்திருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. அது மாதிரி பொதுச் செயலாளராக டெம்பரரியாக இருந்த பானா சத்தியலிங்கம் அவர்கள் இப்போது சுமந்திரனிடம் பொதுச் செயலாளர் பதவியை கையளித்திருப்பதும், சுமந்திரன் அந்த பொதுச் செயலாளர் பதவியை எடுத்து வைத்துக் கொண்டு ஸ்ரீதரனை ஓரம் கட்டுவதும், அதே நேரம் ஸ்ரீதரன் தன்னுடைய அடியாட்களையும் மினியோன்ஸ் என்று சொல்வார்கள், மினியோன்ஸ் அடியாட்கள் முக்கியமாக அந்த கந்துவட்டி ஜீவன் என்று சொல்லப்படுகின்றவர்களை வைத்து சி வி கே சிவஞானத்தை ஓட வைத்தது. இப்படி உள் பிரச்சனைகள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. இதிலே என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த சி வி கே சிவஞானம் எனப்படுபவர் விலாங்கு போன்றவர், சுமந்திரனுக்கு தலையை காட்டுவார். சிவ சி வி கே சிவஞானத்துக்கு வந்து சாரி எங்களுடைய ஸ்ரீதரனுக்கு சிவஞான ஸ்ரீதரனுக்கு வந்து அவர் பாம்பினுடைய மீனுடைய வாளை காட்டுவார், அங்கே பாம்பினுடைய தலையை காட்டுவார் இந்த சி வி கே சிவஞானம். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால் இதன் இவர் என்ன செய்கிறார் என்றால் இவர் ரெண்டு பேரையும் வைத்திருக்கிறார். இவருக்கு நன்றாக தெரியும் ஸ்ரீதரன் என்றது ஒரு வாக்கு எடுக்கிற மிஷின். உதாரணமாக ஸ்ரீதரனத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மா தே தேர்தல் தொகுதியாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்திற்குள்ள இவருக்கு எந்த வாக்குகளும் இல்லை, ஸ்ரீதரனுக்கு எந்த வாக்குகளும் இல்லை. ஏனென்றால் கிளிநொச்சி தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வராமல் தடுத்த நபர் என்கின்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் அவருக்கு எந்த வாக்கு வங்கிகளும் இல்லை. கிளிநொச்சியிலே ஒரு பிரதேசவாதங்களை கதைத்து அங்கே இருக்கிற பாமர மக்களை, அறிவில்லாத மக்களை பஸ்களில் ஏற்றி கொண்டு திரிந்து ஒரு ஜமீன் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அங்கே ஏழை மக்களை கிளிநொச்சி தான் இலங்கையிலே மிகவும் வறிய மாவட்டம். அந்த மாவட்டம் அப்படி வறிய மாவட்டமாக இருப்பதற்குரிய காரணம் இந்த மாதிரி ஜமீன்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கந்துவட்டி ஜீவன் என்று சொல்லுகிறார்கள், பொம்பளைகளோட பிரச்சனை என்று சொல்லி நான் சொல்லவில்லை. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியாக சொல்லியிருக்கார், சிறு பொம்பளைகளை வைத்திருக்கிற அந்த மஞ்சள் ஷர்ட்டு போட்டவர் என்று நேரடியாக சொல்லியிருக்கிறார் அந்த வீடியோக்கள். ஆகவே அப்படிப்பட்ட உதாரணத்துக்கு வேளமாகிலும் வேளமாளிகதன் என்று இவருடைய கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் நினைக்கிறேன், அவரை வெளியேற்றுவதற்காக சுமந்திரன் தரப்பு இப்போது நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்காக. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கந்துவட்டி ஜீவன் ஒரு தடவை சுயேட்சை குழுவாக கூட பாராளுமன்றத்திலேயோ ஏதோ ஒரு தேர்தல் தொகுதியில சும சுயேட்சை குழுவாக வேலை செய்தோ உங்களுக்கு தெரியும். அப்படி இந்த தமிழரசு கட்சியை ரெண்டாக பிரித்து ஆளுகிறதுல உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு வேலையை செய்வதில் எங்களோட ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் நல்ல வேலையை செய்து கொண்டிருக்கிறார்னு உண்மை. அதாவது தமிழ் தேசியம், தமிழருடைய மக்கள் எதிர்காலம் எல்லாம் இவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவர்களுடைய பிரச்சனை முழுக்க யார் தலைவராவது வருவது, யார் செயலாளராக வருவது, யார் இந்த மக்களுடைய அரசியலை கொண்டு செல்கின்ற மக்கள் தலைவர் என்ற பெயர் எடுப்பது போன்ற அந்த பிரச்சனைகள். இப்போது கூட பார்த்தீங்கன்னா தெரியும், சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஒன்று வருடத்திலே அடுத்த தேசிய தலைவரை அறிவிக்க போகிறார்கள் என்று சொல்லி கேவலமான வேலை ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்படியான நிலைமையில தான் இந்த மத்திய செயற்குழுவை வந்து வெளியேற்றம் செய்துவிட்டு இப்போது இருக்கின்ற ஏதோ ஒரு நடப்பு செயற்குழு ஒன்றை வைத்துத்தான் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால் இந்த பிரச்சனையை சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே சுமந்திரன், சாணக்கியன், அது தவிர சி வி கே சிவஞானம் அவர்கள் போன்றவர்கள் ஒன்றாக நிற்கும் போது இங்கே ஒரு லோன் வுல்ஃபாக, தனி நரியாக இங்கே நிற்பது வந்து சிவஞானம் ஸ்ரீதரன். சிவஞானம் ஸ்ரீதரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய எதிர்காலம் தொடர்ந்து அரசியல் இருக்கணும் என்று தான் எண்ணமே ஒழிய கிளிநொச்சி மக்களை முன்னேற்ற வேண்டும், கிளிநொச்சி மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்றல்ல. அவர் இருந்தால் வட்டக்கட்சியிலே இருக்கலாம் தொடர்ந்து. அவர் இருப்பது யாழ்ப்பாணத்தில், வந்து இருப்பதற்கு யாழ்ப்பாணம், குடிப்பதற்கு யாழ்ப்பாண தண்ணீர். ஆனால் கிளிநொச்சி தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு வரக்கூடாது மாகாண சபையிலே குழப்பி அடித்து கல்வி புலங்களில் இருக்கிற இடமாற்றங்களை எல்லாம் தலையீடு செய்து அப்படி அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி டிசிசி மீட்டிங்கில் எழும்பி போகின்ற ஒரு ஒரு தரங்கெட்ட தலைவராகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீதரன் நான் பார்க்கிறேன். மக்களுடைய எதிர்கால சம்பந்தமாக எந்த ஒரு இதுவையும் செய்யவில்லை. அதனுடைய உச்சக்கட்டம் தான் அன்றைய நடந்த போராட்டத்திலே கௌரவ அமைச்சர் சந்திரசேகரை அடித்து திளத்துவதற்கு ஆக்களை உந்தி விட்டது. நான் பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன், என்னுடைய கட்சிக்காரர்கள் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இவரோட நின்றவர்கள் ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டவர்கள் தான் போய் எங்களுடைய அமைச்சர் அவர்களை திளத்துவதற்கு காரணமாக இருந்தார். அப்படியே இவரோட நின்றவர்கள் எழும்பி போனார்கள். எங்களுக்கு கண்ணால் பார்த்து நாங்கள் அஞ்சாறு சாட்சி இருக்கிறது. ஆகவே எங்களால் அவர்களை அடையாளம் காட்டவும் முடியும், அவர்களை இப்போ அந்த வீடியோக்களை பார்த்து அடையாளம் காட்டவும் முடியும். இதில் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த தமிழரசு கட்சி இவ்வாறான நிலைமையில போய் கொண்டிருக்கல எங்களுடைய தமிழருடைய அரசியல் எதிர்காலம் எங்கே போக போகுது? எங்களுடைய சைக்கிள் தான் அரசியல் எதிர்காலமா, அல்லது ஊசி தான் எதிர்காலமா, அல்லது மாகாண சபை யாரிட போகுதும் என்ற பலத்த கேள்விகளோட செம்மணி போன்ற போராட்டங்கள் மண்ணுக்குள்ள மீண்டும் புதைக்கப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகளோட இந்த எல்லா கேள்விகளையும் மனசில் உங்கள்கிட்ட புதைத்து விட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.